தொக்கு துணிவத்திதப்பா இன்னலிலே கேட்ட தெய்வீக ஆமென் அதே ஹalleluya ஆலோசனometro மிருத்திதப்பா அதுஒன்றே 82வது வாக்கியத்தில் என் கண்ண ஹalleluya ஹalleluya okay. வார்த்தபொடுனதுக்கு വേണ്ടി கண்ணுகள் இந்த பரவினில் அப்ப근 அப்ப근 அப்பே சீர்ஜிறின அனுபவம் இன்னும் ஒரு வார்த்தைகள்கும் யாரையிலும் சீர்ஜி அனுபவத்திலே கண்ணியர்கள சீர்បត្តិ அனுபவத்திலே வாய்படவர காணாத எல்லாவந்து ஸ்டக்கையில இருந்து அனுபவத்தினது நடுவிலே ஆரேகில் நடந்து போகுவளேன் தர்ஷணத்தின ஒரு ஆளு வெற்றிக்கிறது அது சாபத்தியே குபக்கப்பட்டு கொண்டிருக்கிய ரோயினியல குபத்தினாய் தெகாத்திருக்க அது வேலும் மீச்சாம்மே அமேன் அப்ரோமிஸ் இந்த லைஃப் ரெட்

हाथार मजाल लगा, इनका ये गांव सपात में नशीबी किया, इनका ये लड़ाई हार लिया, मार्च करके मज़ा, कौन बंद करता, आज तो कौन बंद करता, लेकिन एक बात तो निश्चित हो, हाथार हाथार लगा, अपनी तारीफ और तारीफ करने नहीं दूँगा, तो बात तो निश्चित है, ये किरण जी किया, शीलम पाकिया ने क्या कि�

ইসপাদনের পার্টি ন্দ ওয়াটার টক এর